கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் விடுதலையின் ஜெப வீட்டில் இயேசு ஜீவிக்கிறார் என்கிற எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் குரூப்பினூடாக வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமாதானமா இருக்கிறீங்களா? நிச்சயமாகவே சமாதானத்தின் தேவன் உங்களை சமாதானத்தினால் நிரப்புவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அவர் எங்களை சமாதானத்தினால் வழி நடத்துவார். இன்றைக்கு நாங்கள் அநேக இடங்களிலே இந்த மரங்கள் எல்லாம் பட்டு போய் இலையுதிர்ந்து காய்ந்து வாடி போய் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த பட்டு போய் வாடி போய் காய்ந்து உலர்ந்து போய் இருக்கிற மரங்களுக்கு நாங்கள் எவ்வளவுதான் தண்ணீர் ஊற்றினாலும் அந்த மரம் மறுபடியுமாக துளிர்க்காது. அது காய்ந்து போய்விடும், அப்படியே இறந்து விடும். ஆனாலும் அந்த வாடி காய்ந்த மரத்தை கூட ஆண்டவர் துளிர்க்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். அப்ப ஒரு மரத்தை அவர் துளிர்க்க செய்கிறார். நேற்றைய நாளிலும் சபையிலே ஆண்டவருடைய சத்தம் வந்தது. ஒரு மரம் காய்ந்து வாடி பட்டு போன ஒரு மரம், அந்த மரம் மறுபடியுமாக துளிர்க்க ஆரம்பிக்கிறது. ஆண்டவர் அதை துளிர்க்க செய்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த பட்டு போன மரத்தை ஆண்டவர் துளிர்க்க செய்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே, அநேகருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் எத்தனையோ பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு இழக்கப்பட்டிருக்கிறது, பிரிக்கப்பட்டிருக்கிறது, ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒரு போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து. ஆனாலும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், அந்த பட்டு போன மரத்தை நான் துளிர்க்க செய்வேன் என்று சொல்லி. பட்டு போன மரம் எப்படி துளிர்த்து இலைகள் உருவாகி மறுபடியும் அது செழிப்பாக வளருகிறதோ, அதே போல ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். அந்த மரத்தை துளிர்க்க செய்கிற அவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவருக்கு எவ்வளவு நேரமாகும்? இன்றைக்கு யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? என்னுடைய வாழ்க்கை இப்படி போய்விட்டதே, என்னுடைய வாழ்க்கை இப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறதே, ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறதே, தனியாக வாழ்கிறேன், எனக்கு யார் துணை, என்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இப்படி இருக்கிறது. யார் எங்களுக்கு உதவி செய்வது ஆண்டவரே? எங்களுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று சொல்லி இன்றைக்கு உள்ளுக்குள்ளே புலம்பி அழுகிறதை நானும் உணர்கிறேன். ஆனாலும் இப்படிப்பட்ட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இது கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய சத்தம். நீங்க பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, அப்பொழுது விடிய காலை வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதாவது அந்த காலையிலே காலையிலே சூரியன் எழுந்து வரும்போது எவ்வளவு பிரகாசமான அந்த வெளி வெளிச்சம், அந்த ஒளி இருக்குதோ, அது எழும்பி வரும்போது, எழும்பி வர வர, அந்த சூரியன் எழும்பி உதித்து வர வர அந்த வெளிச்சம் பிரகாசமாகவே இருக்கும். அத போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறார். அதுதான் அவர் சொல்கிறார், உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த அந்த சூரியனின் வெளிச்சத்தை போல உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு, அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு இருளாக இருக்கிறது. அந்த இருளாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் வெளிச்சமாக்க போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு யாரெல்லாம் இந்த செய்தியை நீங்கள் விசுவாசத்தோடு நீங்க கேட்கிறீங்களோ, நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் துளிக்க செய்ய போகிறார். பட்டு போன மரத்தை அவர் துளிக்க செய்கிறார் என்றால் நிச்சயமாக உங்களுடைய இந்த வாழ்க்கையையும் ஆண்டவர் கட்டி எழுப்புவார். இது என்னுடைய சத்தம் அல்ல, இது கர்த்தருடைய சத்தம். இந்த சத்தத்துக்கு நீங்க உண்மையோடும் பயபக்தியோடும் செவி சாய்ப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். அவர் சொல்லி இருக்கிறார், உன்னுடைய வாழ்க்கையை நான் சீக்கிரத்தில் துளிக்க செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அவர் செய்வார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனிதர்கள் தடை பண்ணலாம், ஆனால் கர்த்தர் செய்கிறதை யாரும் தடை பண்ண முடியாது. அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்துட்டார். அவர் குறைத்திருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கையை குறைத்துட்டார். இனிமேல் அது தாமதிப்பதில்லை. சீக்கிரமாகவே உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. நிச்சயமாகவே நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. உங்களுடைய விசுவாசம் தான் முக்கியம்.
கண்டிப்பாக ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது என்று சொல்லியிருக்கிறார். நான் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நீங்க இந்த தேவ செய்தியை கேட்கிற நேரத்திலே உங்களுடைய இருதயத்திலே ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்களோடு ஆண்டவர் பேசுவார், உங்களோடு ஆவியானவர் பேசுவார். இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை புதுப்பிக்க போகிறது. அவர் புது வாழ்வு தருகிறவர். எங்களுக்கு எங்களுக்கு புது வாழ்வு தருகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நிச்சயமாக அவர் மாற்றப் போகிறார். உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் உடை உடைக்கப்பட்டு இருக்கிறீர்களோ, வாழ்க்கையை தொலைத்திருக்கிறீர்களோ, பிரிக்கப்பட்டு இருக்கிறீங்களோ, இன்றைக்கு வாழ்க்கையை இழந்து ஒன்றுமில்லாமல் இருக்கிறீங்களோ, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இந்த வார்த்தையை. உங்களை இன்றைக்கு இந்த வார்த்தை உயிர்ப்பிக்க போகிறது. ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு பேச போகிறார். இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நீங்க சந்தோஷமாக இருக்க போறீங்க, சமாதானத்தோடு இருக்க போறீங்க. உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்க போகிறது. பட்ட மரம் எப்படி துளிர்க்கிறதோ அது சாத்தியமில்லாத காரியம், ஆனால் கர்த்தர் அதை துளிர்க்க செய்கிறார் அல்லவா? அதே போல உங்களுடைய பட்டு போன வாழ்க்கை, சோர்ந்து போன வாழ்க்கை, இழந்து போன வாழ்க்கை, பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, ஒன்றுமில்லாமல் போன வாழ்க்கை ஆண்டவர் இன்றைக்கு கட்டி எழுப்ப போகிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் நல்லவராயிருக்கிறார். அவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அவர் சொல்லி இருக்கிறார். அவர் சொல்லியும் அவர் அதை செய்யாமல் இருப்பதில்லை. அவர் அவர் பொய் சொல்ல அவர் மனிதனும் அல்ல, மனம் மாற அவர் மனு புத்திரனும் இல்ல. அவர் இந்த அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற தேவன். இந்த அண்ட சராசரத்தை படைத்தவர் அவர். அவராலே இங்கு எல்லாம் உண்டானது, அவருக்காகவே இங்கு எல்லாம் உண்டானது. ஆனபடினால நீங்க உங்களோட வாழ்க்கையை குறித்து ஒருபோதும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் செய்ய நினைத்திருக்கிறார், அவர் செய்து முடிப்பார். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை குறித்து? அவருடைய கையில் அல்லவா உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. படைத்தவருக்கு தெரியும் உங்களை எப்படி கொண்டு நடத்த வேண்டும் என்பது. அடைக்கலான் குருவிகளை பார்க்கிறோம், நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லி இருக்கிறார். நீங்க எவ்வளவு விசேஷித்தம் விசேஷமானவர்கள். உங்களை அவர் கைவிடுவாரா? இல்லை. அவர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். ஆனபடியினால நீங்க ஒன்றை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார், இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கூடிய சீக்கிரமாக நிறைவேறப் போகிறது. கண்ணீர், கவலை, வேதனையோடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றப் போகிறார். நிச்சயமாகவே நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் இந்த செய்தியை நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்வார். அவர் மனிதனைப் போல அல்ல, உங்களை புறம்பே தள்ளுபவர் அல்ல. அவர் சொல்லியும் அவர் செய்யாமல் இருப்பது அல்ல.
நிச்சயமாக அவர் சொன்னதை செய்து முடிப்பார். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் ஒருவராலும் தடை பண்ணவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அவர் நினைத்துட்டார், அவர் அவர் சொல்லிட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை அவர் மாற்றப் போகிறார், அவர் மாற்றப் போகிறார். அவரால் எல்லாம் கூடும். நீங்க உங்க வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டது, வேதனைப்பட்டது, கண்ணீர் சிந்தனை எல்லாம் முடிந்து போயிற்று. இப்போது எல்லாம் உங்களோட வாழ்க்கையில மாறப்போகிறது. எல்லாம் புதிதாக அவர் புது வாழ்வு தருகிற தேவன். உங்களுடைய வாழ்க்கை கடந்த கால பழைய வாழ்க்கை எல்லாம் இல்லை. இனிமேல் இனிமேல் வரப்போகிறது கர்த்தருடைய காலம், கர்த்தருடைய வாழ்க்கை. அவர் உங்களுக்கு தந்த புது வாழ்வு. இந்த புது வாழ்விலே நீங்கள் சந்தோஷமாக இருங்க, சமாதானமாக இருங்க. அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகாதவர். அவர் உங்களுடைய கண்ணீர் வர வைத்து வேடிக்கை பார்ப்பவர் அல்ல. உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் புதிதாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்காக புதிய புதிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டிருக்கிறார். புதிய மனிதர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். புதிய எண்ணங்கள், சிந்தனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர் உங்களை விட்டு விலகல, உங்களை மறக்கல. அவர் அவர் மறக்க மாட்டார் உங்களை. அவர் மனிதன் மறந்தாலும் அவர் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலுமே அவர் உங்களோடு தான் இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலகல, உங்களோடு இருக்கிறார். உங்களோட நிழலோடு நிழலாக இருக்கிறார். நீங்க போனாலும் உங்களோடு தான் இருக்கிறார், வந்தாலும் உங்களோடு தான் இருக்கிறார், படுத்தாலும் உங்களோடு தான் இருக்கிறார், உட்கார்ந்தாலும் உங்களோடு இருக்கிறார். நீங்க ஓடினாலும் நடந்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் ஒரு துளி கூட உங்களை விட்டு விலகல. நீங்க விலகினாலும் அவரை விட்டு அவர் உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். அவர் உங்களை பெரிய இடத்திலே பெரிய ஜாதியாக வைக்க அவர் ஆசைப்பட்டு இருக்கிறார். அவருடைய நாமம் உங்கள் நிமித்தமாக மகிமைப்படுவதற்காகவே அவர் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார் அல்லவா? தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் முன்னமே உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் அவர். அவர் எப்படி உங்களை கைவிடுவார்? இந்த உலகம் உண்டாக்குவதற்கு முன்பதாகவே உங்களுக்கு இன்னென்ன தேவை இருக்கிறது, இன்னென்ன காரியங்கள், இந்தந்த இடத்திலே தான் நீங்கள் இருக்க வேண்டும், வாழ வேண்டும், இன்னாரோடு தான் நீங்கள் வாழ வேண்டும் என்பதை அவர் முன்குறித்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏன் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து இன்னுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இன்னுமே கலங்கி தவிக்கிறீர்கள்? நீங்கள் அவர் சொல்லி இருக்கிறார், கலங்காதே, திகையாதே, பயப்படாதே என்று சொல்லி இருக்கிறார் அவர். நீங்கள் ஏன் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய வார்த்தையை கேட்காமல் இருக்கிறீர்கள்? நீங்கள் நிச்சயமாக அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். அது கலங்காதே, திகையாதே, பயப்படாதே என்று சொல்கிறார் என்றால் நீங்கள் அதுக்கு மாறாக செய்கிற பொழுது அவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கவில்லை என்று அர்த்தம். பயப்படாதே என்று சொன்னால் நீங்கள் பயப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று அர்த்தம். அதுக்கு அவர் சொல்லி இருக்கிறார், நாங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருக்கு பயப்பட வேண்டும். அப்ப அவர் கலங்காதே என்று சொல்லி இருக்கிறார், ஆனால் நீங்கள் கலங்கி தவிக்கிறீர்கள். திகையாதே என்று சொல்கிறார், ஆனால் நீங்கள் திகைக்கிறீர்கள். பயப்படாதே என்று சொல்கிறார், ஆனால் நீங்கள் பயப்படுகிறீர்கள். அப்போது அப்படி என்றால் நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. அவருக்கு அவருடைய சொல்களுக்கு நீங்க, அவருடைய பேச்சுகளுக்கு நீங்க கீழ்ப்படியவில்லை என்று தான் அர்த்தம். இந்த தவறுகளை நீங்கள் செய்ய வேண்டாம். அவர் பயப்படாதே என்று சொல்லி இருக்கிறார். நிச்சயமாக நீங்க பயப்படாமல் இருக்க வேண்டும். அவர் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. அப்பா பிதாவே என்று சொல்லி அழைக்கக்கூடிய அந்த புத்திர சுவிகாரம் உள்ள அந்த ஆவியை தந்திருக்கிறார். நீங்கள் எல்லோருமே அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. அவர் உங்களுடைய தகப்பனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அவர்கள் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட தாய் தகப்பன். ஆனால் உங்களை உண்மையிலேயே உருவாக்கினது அவருடைய இரத்தத்தினால் நீங்க எல்லோருமே பிறந்திருக்கிறீங்க. ஒரே இரத்தத்தினால் நாங்கள் எல்லோருமே இன்றைக்கு பிறந்திருக்கிறோம். அப்போது அவர்தான் எங்களுடைய தகப்பனாக இருக்கிறார். அவர் எங்களுக்காக அந்த சிலுவையில் அவ்வளவு இரத்தம் சிந்தினார், எவ்வளவு அடிகள் வாங்கினார், எவ்வளவு உதைத்தார்கள், எவ்வளவு காயப்பட்டார், உடைக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அவர்தான் எங்களுடைய தகப்பன். அவர் எங்களுக்காக அவ்வளவு வேதனை சுமந்தாரே, அவ்வளவு பாரங் பாரங்களை சுமந்தாரே. அப்போது எப்படி அவர் எங்களை தவிக்க விடுவார்? அவர் தவிக்க விட மாட்டார். அவர் எங்களை அரவணைக்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. இந்த செய்தி, இந்த தேவ செய்தி உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு உங்களை ஒரு சமாதானத்தோடு கொண்டு போகும். இன்றைக்கு சோர்ந்து போயிருப்பீங்க, வேதனையோடு இருப்பீங்க. இந்த செய்தி உங்களை மாற்றும். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு ஒவ்வொருவரோடும் பேசுவார். இந்த வார்த்தையை, இந்த செய்தியை கேட்கிற நேரத்திலே அவர் உங்களோடு பேசுவார். அவர் எங்களோடு பேசுகிறவர். அவர்கள் அவர் வார்த்தைகளின் மூலமாக வெளிப்படுகிற தேவன். நிச்சயமாக இந்த செய்தியை நீங்கள் கேட்கிற பொழுது அவர் உங்களோடு பேசுவார். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக கட்டி எழுப்பப்படும். கூடிய சீக்கிரமாக ஆண்டவர் அதை செய்து முடிப்பார். அவர் சொல்லிட்டார். அவர் சொன்னால் அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். யாருடைய வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதோ அந்த வா அந்த வாழ்க்கைகள் அனைத்தும் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது போகிறது. உங்களுடைய வாழ்க்கை அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். நிச்சயமாக கர்த்தர் செய்து முடிப்பார். அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, சந்தோஷமாக இருங்க. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. எல்லா கவலையிலையும் தூக்கி போடுங்க. உங்க வாழ்க்கையை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. அவர் இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறவரையிலும் நீங்கள் எதுக்கு கவலைப்பட வேண்டும்? எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார். அவரால முடியாது ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறும். அவர் மாற்றுவார். இந்த வார்த்தையின்படி அவர் மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கை புதிதாக மாறப்போகிறது. கர்த்தர் மாற்றப் போகிறார். புதிய புதிய காரியங்கள், புதிய புதிய மனிதர்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். நிச்சயமாக விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.